வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளை வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் நம்மளை கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னா பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வந்துட்டு நம்மளை வந்து பொண்ணு பார்ப்பாங்க. பொண்ணு பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே நிச்சயதார்த்தமாக கல்யாணமும் பண்ணிட மாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டிலேருந்து போவாங்க, பொண்ணோட வீட்டிலேருந்து போயிட்டு மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு மாப்பிள்ளை எப்படி இருக்கார், மாப்பிள்ளையோட ஃபேமிலி எப்படி, அவர் அவங்க அப்பா அம்மா எப்படி, அவங்க கூட பிறந்தவங்க எப்படி, அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் எப்படி, அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டு எந்த மாதிரி, படிச்சிருக்காங்களா, என்ன படிச்சிருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, இப்படின்னு நிறைய விஷயங்களை விசாரிப்பாங்க. விசாரித்து தான் ஒரு பொண்ணை கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட மாட்டாங்க. அவ்வளோ விசாரித்து கொடுத்தும் இப்போல்லாம் பிரச்சனைகள் வருது. ஆனாலும் சரி விசாரிக்க தான் செய்வாங்க. அப்படியே என்ன தோணாமலும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட மாட்டாங்க. அதேமாதிரி அவர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவர் எந்த ஆஃபீஸ்னு போய் அந்த ஆஃபீஸை விசாரிப்பாங்க. அந்த ஆஃபீஸில் அவரோட அவரோட கேரக்டர் எப்படி இருக்குது அப்படின்றத விசாரிப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை விசாரித்து தான் ஒரு பொண்ணை அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இது ஜென்ரலாக எல்லார் வீட்லையும் நடக்கிற விஷயந்தான் இது. எது வசதியான குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த குடும்பமாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் நடக்கும், இப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஆனால் லவ் மேரேஜில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. லவ் மேரேஜில் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்க, பழகுவாங்க, பிடிச்சிருக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி அவரோட ஃபேமிலி எப்படி இருக்குது, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி, இதெல்லாம் நம்ம எதுவுமே நம்ம விசாரிக்க மாட்டோம். நம்ம பார்ட்னர் நம்மளுக்கு பிடிச்சிருக்கா, அவ்வளோதான். அதை தாண்டி எதுவுமே நம்ம விசாரிக்க மாட்டோம். பேசுவோம், பழகுவோம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் நம்ம கேள்விப்படுவோம், அவங்க ஃபேமிலி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம என்ன யோசிப்போம், சரி ஓகே அவங்க ஃபேமிலி தானே இருந்துட்டு போகட்டும், நம்ம என்ன அவங்க நம்ம நம்ம பார்ட்னர் நம்ம கூட கரெக்டாக இருக்காரா, அவர் நமக்கு கரெக்டாக இருக்காரா, அது போதும், அதை தாண்டி நமக்கு மற்ற விஷயங்கள்லாம் தேவை கிடையாது அப்படின்னு நம்ம யோசிப்போம். நானுமே அந்த மாதிரி தான் யோசித்தேன். நாங்களும் லவ் மேரேஜ் தான். லவ் மேரேஜ் பண்ணி முடிச்சதுக்கு லவ் அதாவது லவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியை பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் எனக்கு தோணுது என்னன்னா, சரி ஓகே அவங்க எப்படியாவது இருந்துட்டு போகிறாங்க, நமக்கு என்ன வந்தது, நம்ம வந்து நம்ம நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவரு கரெக்டாக இருக்காரா, அது போதும் அப்படின்னு நான் நினச்சேன். அதான் நான் என் வாழ்க்கையில் நான் பண்ண தப்பு, பெரிய தப்பு அதுதான். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறவர் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதாது, அந்த ஃபேமிலி கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணிட்டு நம்ம அவங்க வீட்டில் தான் போய் நம்ம வாழ போகிறோம் இல்லையா? அப்போ அந்த ஃபேமிலி கரெக்டாக இருந்தால் தான் நம்ம போய் அந்த வீட்டில் நம்ம வாழ முடியும். இப்போ நம்ம ஃபேமிலி, இப்போ ஒரு பெண்ணோட ஃபேமிலி சரியில்லை அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி நம்ம மாமியார் வீட்டில் தான் போய் வாழ போகிறா. அந்த மருமகன் போய் மாமியார் வீட்டில் போய் வாழ போகிறது கிடையாது. அதனால் அந்த மாப்பிள்ளை வீட்டில் மட்டும் எப்படி ரொம்ப கரெக்டாக இருக்கணுன்றதை பார்த்துக்கணும்.
இப்போ எனக்கும் அந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். சரி ஓகே பரவாயில்ல விடு, நம்ம அவங்க எப்படியா இருந்துட்டு போகிறாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் கரெக்டாக இருக்காரா அப்படின்னு யோசித்தேன். பார்த்தா கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுதான் பெரிய தப்பு. இது என்னோடய வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். நான் எல்லாருக்குமே இந்த மாதிரி இருக்கும்னு நான் சொல்ல வரல, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்ல வரேன் நான். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணறது அவங்களுக்கு விருப்பமே கிடையாது, வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை மீறி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வாழ போகிறோங்க, நாங்கள் நாங்கள் எங்களை நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நாங்கள் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இந்த நிமிஷம் கல்யாணம் பண்ண நாள்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் நிமிஷம் வரையும் அவ்வளோ அசிங்கம், அவ்வளோ அவமானம், அவ்வளோ என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை வந்து அதுதான் சொல்கிறேனே, இந்த மாதிரி இப்போ பேரண்ட்ஸை பார்க்கறதா இருந்தால் இந்த மாதிரி குடும்பத்தெல்லாம் பார்த்து நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அவங்களாம் விசாரிச்சிருப்பாங்க, ஒரு குடும்பம் இந்த மாதிரி குடும்பமாக அப்போ வேண்டாமான்னு தடுத்து நிறுத்திட்டு இருப்பாங்க. இது நம்ம அரேஞ்ச் லவ் மேரேஜ் அப்படின்றதுனால நம்ம குடும்பத்தை பற்றி நம்ம யோசிக்காமல் கல்யாணம் பண்ண இப்போ வந்து மாட்டிக்கிட்டு நம்ம அவஸ்தைப்படுறோம். நம்ம பார்ட்னர் கரெக்டாக இருந்தால் போதும்னு நினைக்கிறோம். ஆனால் பார்ட்னரோட வாழ இவங்க விட மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நரகத்தில் நரக வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் ப எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கல்ல, எங்கள் வீட்டுக்காரோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து தினமும் பனங்காய் எடுத்துகிட்டு வருவாங்க. நாலு கொல்லை பனங்காய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு நாளைக்கு நாலு மூட்டை எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் பார்த்துட்டு தான் இருப்போம், குழந்தைங்க பார்த்துட்ருப்பாங்க. எங்கள் முன்னாடி தான் வெட்டி சாப்பிடுவாங்க. ஆனால் குழந்தைங்க பார்க்குதேன்னு ஒன்று எடுத்து அவங்க குழந்தைங்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஸ்ரீவர்ஷனுக்காக தெரியாது அவங்க குழந்த, ஸ்ரீராமுக்கு தெரியும் அதை நொங்கு பனங்காய் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க வெட்டி அந்த நாலு கொல்லை பனங்காவையும் வெட்டி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. மீதி இருக்கிறத எடுத்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுப்பாங்க. மறுநாள் காலையில் கொண்டு போய் அவங்க பொண்ணு வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. எவ்வளோ ஒரு கொடுமை கொடூரமான மனசு பாருங்கள். ஒரு குழந்தைங்க பார்த்துட்ருக்கு, அதுவும் பேர குழந்தைங்க, ஒரே ஒரு மகன், அவரோட குழந்தைங்க பார்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு ஈவு இறக்கம் இல்லாத அந்த குழந்தைங்களுக்கு ஒன்று எடுத்து கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா எவ்வளோ ஒரு கொடுமையான மனசு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்த கல்யாணம் பண்ணி நான் வந்திருந்தா தான் என்ன, வராமல் தான் இருந்திருந்தா என்ன அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் வந்து வந்திருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு இது என்ன ஒரு வாழ்க்கையா இது சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு வா குடும்பத்துக்குள்ளே ஏன் வரணும் எனக்கு? நான் அதை சொன்னேன், நான் வந்து என்னவோ பெரிய பாவம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கடவுள் வந்து என்னை இப்படி ஒரு குடும்பத்தில் என்னை மாட்டி விட்ருக்காரு. அதாவது மன்னிக்க முடியாத பாவம் பண்ணியிருப்போன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் என்னை இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்து கடவுள் என்னை இந்த குடும்பத்தில் அமுச்சு விட்ருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம எங்கேயாவது பஸ்ஸில் போயின்னு இருப்போம், ஏதாவது சாப்பிட்டுன்னு இருப்போம். ஒரு குழந்தை பார்க்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நம்ம எடுத்து கொடுப்போம். அந்த குழந்தை சாப்பிட்றதோ சாப்பிட்லையோ கீழே போட்டுதோ, ஆனால் குழந்தை பார்த்துன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் ஒரு இயல்பு, ஒரு மனுஷனோட இயல்பு அதுதான். அது இவங்க எப்படிங்க குழந்தை பார்த்துன்னு இருக்கானுங்க, குழந்தைங்க அம்மா சாப்பிட்றாங்கம்மா அப்படின்னு கேட்குதுங்க, மறு மறுக்க பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு மீதி எடுத்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் கொண்டு போய் அவங்க பொண்ணுங்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ ஒரு கேவலமான மனசு பாருங்கள் இவங்களுக்கு. எனக்கு வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு மனசே ஆற மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் ஒரு மனுஷங்க இருப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் அந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே நான் வந்து மாட்டியிருக்கேன் பாருங்கள். அதான் எனக்கு தாங்க முடியாத பெரும் வேதனை. சரி, உங்கள்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.